வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, உங்களை இந்த நல்ல நாளில் உங்கள் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதாபிதா குரு தெய்வ அருளாலும் மானசீகமான குருவின் அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களின் துணையுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவு நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய ஒரு ஜாதகம் இந்த பெண் ஜாதகம். இவர் நாற்பது வயது. மேலும் இவருடைய கேள்விகள் பொருளாதாரம் மற்றும் மற்றும் தொழில் மற்றும் வியாபாரம் இதை பற்றிய ஒரு கேள்வியாகும். எனவே இந்த ஜாதகத்தினுடைய ஜாதகருடைய வயது நாற்பது. இவர் இவருடைய பிறந்து சனி திசையில், திசையை பொறுத்தவரை சனி திசையில் ஒரு வருடம் பதினோரு நாட்கள் மட்டும் இருப்ப இரண்டாம் திசையாக புதன் திசையும், மூன்றாம் திசையாக ஏழு வருடம் இப்பொழுது நடப்பில் உள்ள திசை சுக்கிர திசை இருபது ஆண்டுகளில் இவர் இப்பொழுது வயது முப்பத்தொன்பது வயது எட்டு மாதம். இவர் நாற்பத்தைஞ்சு வயது வரை சுக்கிர திசை. இப்பொழுது நடப்பு திசை என எடுத்துக்கொண்டால் இந்த இந்த நாற்பத்தி ஐந்து வரை இன்னும் பாக்கி ஐந்து ஆண்டுகள் நான்கு மாதங்கள் உள்ளன. இந்த வகையில் இவர் நடப்பு திசை இப்பொழுது சுக்கிர திசையில் புதன் புத்தி நாற்பத்தொம்போது வயது பத்து மாதம் வரை, நாற்பத்தி ஓரு வயது வரை சனி புத்தி நடைபெறும். அடுத்து நாற்பத்தைந்து வயது வரை ஒரு ஆண்டு ரெண்டு மாதம் கேது புத்தி நடைபெறும். இப்பொழுது நடப்பு புத்தி சனி புத்தி நாற்பத்தி ஓரு வயது வரை. இப்பொழுது அவருக்கு வயது முப்பத்தொம்போது வயது எட்டு மாதம். இன்னும் ஒரு ஆண்டு நான்கு மாதங்கள் இவருடைய சுக்கிர திசையில் சனி புத்தி நடைபெறும். அதாவது இந்த வகையில் எடுத்துக்கொண்டால் யோகாதிபதி என இந்த கும்ப லக்கணத்திற்கு செவ்வாயும் சுக்கிரனும் யோகாதிபதிகள். செவ்வாய் மூன்று பத்துக்கு உடையவர், சுக்கிரன் நாலு ஒன்பதுக்கு உடையவர். பாக்கியாதிபதியினுடைய திசை நடைபெற்று கொண்டுள்ளது. இவருக்கு பாக்கியாதிபதி திசை நன்மையை அளிக்கும் என்பது எமது பட்டறிவில் பட்ட விஷயங்களாகும். இந்த ஜாதகரை பொறுத்தவரை இவர் பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்று, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த அதி அதிபதி அதாவது நட்சத்திரத்தினுடைய அதிபதி ராசி அதிபதி மீனராசி, அதாவது குருவிற்கு நட்பை. எனவே இவருடைய வாழ்க்கை வளமானதாகவே இருக்கும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும் என்பது நட்சத்திர பலன்களாகும். அடுத்தபடியாக லக்கணம் எடுத்துக்கொண்டால் இவர் கும்பலக்கணத்தில் பிறந்துள்ளார். கும்பலக்கணம் சனியினுடைய வீடு. அதே வீடு விரையாதிபதி வீடும் சனியே. இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் சனி ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இவர் கும்பலக்கணம். எனவே லக்கண பலன்களை எடுத்துக்கொண்டால் தீபம் போல, குடத்திலிட்ட தீபம் போல மிகவும் அமைதியாக இருப்பார். இவருக்கு சேமிப்புகள் அதிகமாக சேமிப்புகள் செய்வார், சுய சேமிப்புகள். மேலும் கடன் வாங்கியே மீளாதவராக இருப்பார் என்பது எனது எனது அபிப்பிராயமாகும். இருந்தாலும் சாதிக்கும் வல்லமை உள்ளவர் சனி பகவான். உச்சம், அதாவது துலாம் ராசியில் கேதுவுடன் இணைந்து உச்சம் பெற்றுள்ளார். இந்த ஜாதகரை பொறுத்தவரை ராகு கேதுக்கள் எங்கு இருந்தாலும் இவருக்கு நற்பலன்களை அளிக்க மாட்டார் என்பது என்னுடைய அபிப்பிராயமாகும். அடுத்தபடியாக லக்கணத்தை எடுத்துக்கொண்டால் லக்கணத்தில் எந்த கிரகமும் இல்லை. அடுத்தபடியாக இரண்டாம் வீடு என சொன்னால் இந்த ஜாதகருக்கு ஏதாவது சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றுள்ளார், துலாத்தில் சனி உச்சம் பெற்றுள்ளார். இரண்டு கிரகங்கள் உச்சம் பெற்றுள்ளன. நாலு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதியும் உச்சம் பெற்றுள்ளார். எனவே லக்னாதிபதியுடைய ஜாதகரை உச்சம் பெற்றுவிட்டதால் இவருடைய வாழ்வு வளமானதாகவே இருக்கும். இருந்தாலும் அந்தந்த கிரகங்கள் பார்வை மற்றும் அவனுடைய இருக்கும் இடத்தை பொறுத்து பலன்கள் கூட்டி குறைய நடைபெறும். இருந்தபோதிலும் பன்னெண்டாம் இடத்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் நாலாம் இடம், ஐந்தாவது பார்வையாக நாலாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்ப்பதால் இவருடைய ஆயுள் நீண்ட ஆயுள். எட்டாம் பாவத்தை குரு பார்க்கிறார். இருந்தாலும் சனி உச்சம் பெற்றுள்ளார். இரண்டாம் இடத்தில் இவருக்கு சு மீனத்தில் உச்சம் பெற்ற மீனராசி சந்திரனும் அந்த இடத்தில் தான் உள்ளார். அந்த இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளார். எனவே இரண்டாம் இடத்தை பொறுத்தவரை சேமிப்புக்கு ஒன்றும் குறைவு இருக்காது. சந்திரனானவர் சுக்கிரன் உச்சம் பெற்று சந்திரனுடன் இணைந்துள்ளதால் இந்த ஜாதகருக்கு ஆறாம் பாவாதிபதியினுடைய தீமையான பலன்கள், சத்ரு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் இந்த சந்திரன் தாய் எனவர் சத்ரு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் மறந்துவிடக்கூடாது. இருந்தாலும் அவருடைய குரு பா குரு பார்வையில் அந்த இடம் கடகம் இருப்பதால் இவருக்கு அதிகமான தீய பலன்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் சத்ரு சாணாதிபதி சத்ரு சாணாதிபதி தான். எனவே தாய் என்பவர் இவருக்கு சத்ருவாக அமைவார். அது பிற்பகுதியில் நான் பார்ப்போம். குரு ஏழாம் பார்வையாக சந்திரன் ரெண்டில் உச்சம் சுக்கிரனுடன் இணைந்துள்ளதால் இவர் மிகுந்த தனவான் என குறிப்பிடப்படலாம். இரண்டாம் இடத்தை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு பற்றி கூறக்கூடிய ஒரு வீடு. இந்த வீடு குருவினுடைய வீடு. கல்வி வளம் இல்லை. இந்த இடத்தில் சேமிப்பு இருக்கும். வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக அறிந்தவர். பசி பட்டினியாவது இருந்தாவது சம்பாதிப்பதில் சாமர்த்தியர். மேலும் பதினெட்டு வயது முதல் அதிர்ஷ்டம்.
என்ற வகையில் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகருக்கு இந்த லக்கணம் மற்றும் ராசி இல்லாமல், நட்சத்திரம் இல்லாமல், என்னுடைய தசாபுத்திகள் இல்லாமலும் ஸ்தான பலம் என்ற ஒரு ப பலங்களையும் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய உடைய ஆதிபத்தியம் தன்னுடைய இதையும் சேர்த்து பார்த்து கொண்டுள்ளோம். எனவே சந்திரன் ஆனவர் மீனத்தில் சுக்கிரனுடன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்துள்ளதால் இவர் பயிற்று பதினெட்டு வயது முதல் அதிர்ஷ்டம் செய்தவர். கடகத்தை லக்கணம் ரெண்டு ஆறாம் வீடு அதை சந்திரன் வீட்டை குரு பார்ப்பதால் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் இவருக்கு பார்வை பெறுவதால் இவர் பெரிய தனவான் என கூறலாம். என்னுடைய பட்டறிவில் பட்ட விஷயங்கள். மூன்றாம் இடத்தை பொறுத்தவரை புதனும் ராகுவும் உள்ளார். ராகு எங்கு இருப்பினும் அந்த இடத்தில் அவர் பகை பெற்றுள்ளார். மூன்றாம் இடத்தில் என்னுடைய செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் தீர்க்காயில் என்னுடைய உண்டு பகை பெற்றிருந்தாலும், ஏனால் ராகு ராகு மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பதால் கண்டிப்பாக சகோதர ஸ்தானம் மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடமான புதன் வீடு, புதன் அந்த மூன்றாம் இடத்திலே இருக்கிறால் கண்டிப்பாக இவருக்கு ஒரு சகோதரம் உண்டு. இருந்தாலும் அந்த சகோதரம் பகை பெற்று இருக்கார். எனவே செவ்வாய் மாரகாதிபதி வீட்டில் உடைய இளைய சகோதர ஸ்தானம் அமைந்துள்ளது கெடுதல். எட்டாம் வீட்டின் புதன் புதன் வீடும் எட்டாம் ஐந்தாம் வீடாகவும் எட்டாம் வீடாகவும் அமைந்து புதன் அமைந்துள்ளார் என்பது இவர் மூணில் புதன் உள்ளதால் வர்த்தகத்தில் தொழில் நுணுக்கம் அதிகம் பெற்றவர், பொறுமையாக என்ன இருந்தாலும் செவ்வாய் ஆனவர் இவருக்கு மாரகாதிபதி. சனி சந்திரன் செவ்வாய் குரு மாரகாதிபதி. எனவே செவ்வாய் வீட்டில் உன்னுடைய இருக்கக்கூடிய இது எடுத்துக்கொண்டால் வர்த்தகத்தில் தொழில்நுட்பம் பொறுமை உள்ளவர். ராகு கேதுகள் எங்கே இருப்பினும் பலத்த தோஷத்தை தான் செய்வார்கள். புதன் மூன்று மூன்று எப்போதும் கவலை அல்லது துக்கம் அல்லது இருந்து கொண்டே இருக்கும். யோகம் அல்ல புதன் மூன்றில் இருப்பது. இருந்தாலும் விரைவில் சந்த சன்னதிகள் ஏற்பட்டுவிடும், அதை ஏற்றுக்கொள்கிறார். குறைந்த வயதிலேயே பதினெட்டு வயதுக்குள்ளேயே திருமணம் இருந்து காலகாலத்தில் புத்திரங்கள் ஏற்பட்டுவிட்டன. எனவே புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது புத்திரரை பற்றி பார்ப்போம். அடுத்து நாளில் நாலாம் இடத்தை பொறுத்தவரையிலும் சூரியனும் செவ்வாயும் அமைந்துள்ளார்கள். சூரியன் இந்த இடத்தில், அதாவது சுக்கிரனுடைய இடத்தில் பகை பெறுகிறார். சுக்கிரன் அந்த வீட்டில் இருப்பது நல்லது அல்ல. இருந்தாலும் சூரியன் நாளில் பலம் பெற பலம் பெற்றதால் நாளில் நாலு என்பது கேந்திரம், கேந்திரத்தில் செவ்வாயுடன் இணைந்து பலம் பெற்றதால் இவர் பிற வீட்டில் வசிப்பார் அல்லது பிறருடைய ஆதரவில் உடைய இரு இருப்பார் என்பது உண்மை. அதை அவரும் ஒப்புக்கொள்கிறார். அவருடைய இந்த மூத்த தகப்பனார் பெரியப்பா வீட்டில் சிறு குழந்தையிலிருந்தே வள வளர்ந்து வருகிறார் என்பதை ஒப்புக்கொள்கிறார். எனவே அந்த இடம் பகை பெற்றதுக்கு காரணம் நாலாம் வீடு சுகஸ்தானம். அவர் சு சுபஸ்தானம் சுபஸ்தானம் கெட்டுவிட்டாலும் அவர் உடைய யோக்கியதை பொறுத்தவரை சுகமாகவே இருந்தார். அவருடைய லக்கணத்தை பொறுத்தவரை மற்ற கிரகங்களுடைய வலுவினால். எனவே அவர் சுக சுகத்தை கண்டிப்பாக நன்கு விதமாக அனுபவித்துக் கொண்டுள்ளார் என்பதை ஒப்புக்கொள்கிறார். மேலும் இந்த பகை பெற்ற இந்த செவ்வாய் உச்சம் சுக்கிரன் வீடு, எனவே இரண்டில் உள்ளது. நாலாம் வீடு வசதி குறைவான இருப்பிடம், என்ன குடும்ப சச்சரவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். குறைவான கல்வி, வா நவீன வாகன வசதியுடன் இருக்கிறார் என்பதையும் ஒப்புக்கொள்கிறார். குறைந்த கல்வி என்பதையும் ஒப்புக்கொள்கிறார். தைரியம், தைரியமான சுய சொத்துக்கள் சுய சொத்துக்கள் அவரை ஏற்படுத்தி கொள்வார். வசதி குறைவான இருப்பிடம், குடும்ப சச்சரவுகள், பழைய வீடு வாங்கி நிலப்புலங்கள் இல்லையா இருந்தாலும் பலிதம் ஏற்படாது. நாலாம் இடத்தில் கெட்டுவிட்டதால், சுபஸ்தானம் கெட்டுவிட்டதால், இருப்பினும் அவர் பழைய வீட்டை வாங்கி அதை உடைய அனுபவித்து வருகிறார் என்பதை என்னுடைய கண்கூடான உண்மைகளாகும். இவர் நாலாம் இடம் சிறந்த செவ்வாயோடைய மூன்று மற்றும் பத்துக்கு உடைய பத்துக்குடைய மூன்றுக்குடைய செவ்வாய் நாலாம் இடத்தில் இருப்பது இவர் ரியல் எஸ்டேட், பூமி, சேம்பர், இதுபோல நிலம், மனை இந்த தொழில் இவருக்கு அதிக லாபம் ஏற்படலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அவர் உடைய ச லக்கணத்தின் பிரகாரம் சந்திரனுடைய பிரகாரம் தொழில் செய்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று ரெண்டில் இருப்பதால் குறைந்த கல்வி, உயர்ந்த தொழில் அமைப்பு, பூர்வ புண்ணியம் உள்ளவர். திடீர் தன யோகம் ஏற்படும். அதே நிஷேப யோகம் என புதையல் யோகம் என்று தற்காலத்தில் புதையல் எடுக்க முடியாது. இருந்தாலும் திடீர் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. எனவே ஐ அடுத்தபடியாக நாலாம் இடத்தை விடுத்து ஐந்தாம் இடம் புத்தகஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் குலதெய்வஸ்தானம். இவருக்கு குலதெய்வ அருள் ஐந்தாம் இடம் என்றது புதனுடைய வீடாகவும், புதன் மூன்று எட்டுக்கு உரியவராக இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து உள்ளது. இவருக்கு பூர்வ புண்ணியமும் குலதெய்வ அருளும் உண்டு. இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு புதனுடைய வீடு, ஐந்துக்கு ஐந்தாமுடைய வீடு சனி அந்த துலாத்தில் உச்சம் பெற்றுள்ளதால் ஆண் சன்னதி இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனால் ஆண் சன்னதி கண்டிப்பாக, ஆனால் கும்பலக்கணத்தை பொறுத்தவரைக்கும் ஆண் சன்னதி கிடையாது என்பது ஜோதிட மூல நூல்களினுடைய விதிகள். இருந்தாலும் ஒம்பது அஞ்சுக்கு அஞ்சு ஒம்பது துலாம் இதில் சனி உச்சம் பெற்றுள்ளதால் அந்த இடத்தில் கேது ஆதிசேஷன் என பெயரிட்டு அவருக்கு ஆண் சன்னதி ஒரு உள்ளது என்பதை ஒப்புக்கொள்கிறார். ஏனால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார், லக்னாதிபதியும் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நற்பலன்களால் இவருக்கு ஆண் சன்னதி காலகாலத்தில் ஏற்பட்டது என்பதை ஒப்புக்கொள்கிறார். ஆறு ஆறாம் இடம் சந்திரனுடைய தாய் வீடு. தாயே சந் சத்ரு ஸ்தானாதிபதியாக என்பதை மறந்துவிடக்கூடாது. தாய் பகை பெற்று இவர் சிறு வயதிலேயே தாயை விட்டு பிரிந்து அவர் வேறு வெளியிடத்தில் தன்னுடைய பெரியப்பா என கூறக்கூடிய வேறு தாயாருடன் வளர்ந்து வளர்ந்தார் என்பதை உடைய உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஏனால் சத்ரு ஸ்தானாதிபதி எனது சந்திரனாகும். எனவே சந்திரன் சுப பலன்களை அளிக்கவில்லை. இருந்தாலும் குரு பார்வையினாலும் சந்திரன் ரெண்டில் உச்ச சுக்கிரனுடன் இணைந்ததாலும் நல்ல தனவானாக சிறப்பான யோகமான பலன்களை அனுபவி அனுபவிக்கிறார் என்பது உண்மை. இருந்தாலும் மேலோட்டமாக பார்த்துவிட்டு அதாவது விதி விதி விலக்கு என கூறக்கூடாது. தெளிவான புலமை பெற்று இதனை பார்த்து கூற வேண்டும். அடுத்தபடியாக ஏழாம் இடம். ஏழாம் இடம் இவரை பொறுத்தவரை இந்த ஏழாம் இடமானது இவருக்கு சூரியனுடைய வீடு. சூரியன் நாலாம் இடத்தில் பகை பெற்று அமர்ந்து இருந்த போதிலும் அந்த வீடை பொறுத்தவரை உடைய சூரியன் கும்பலக்கணத்திற்கு பகை கிரகமாக இருந்தாலும் புகுந்த வீட்டிற்கு வற்றாத வளமை கண்டிப்பாக சேர்ப்பார். அடுத்தபடியாக உடைய ஏ எட்டாம் இடத்தை நாம் பார்க்கும் பொழுது மாரகாதிபதி புதன் ஐம்பது சதவீத பலன்களை அளிப்பார். எனவே ஐந்து மற்றும் எட்டுக்குடைய புதன் இவருக்கு உடைய அதாவது லக்கணத்தை பொறுத்தவரை ஸ்திர லக்கணம். எனவே இவருக்கு எட்டாம் இடத்து அதிபதி மாரகாதிபதி புதன் இருந்தாலும் ஐம்பது சதவீதம் புதன் உடைய பலன்களை அணிவிப்பார். மூணில் புதன் உடைய இது செவ்வாயும் புதனும் செவ்வாயும் மாரகாதிபதி. எனவே இளைய சகோதரன் இவருக்கு பகை பெற்று இளைய சகோதரன் இருந்த போதிலும் இவருக்கு பகை பெற்று விடுகிறார். ஏனால் அந்த ஐந்து எட்டுக்குடைய இளைய சகோதர ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து உள்ளது. பகை பெற்று இளைய சகோதரனுடைய தொடர்பே இல்லாமல் உள்ளார். கண்டிப்பாக இளைய சகோதரம் இருக்கிறது என்பது ஒப்புக்கொள்கிறார். இளைய சகோதரம் இவருக்கான தொடர்பு நூறு சதவீதம் துண்டிக்கப்பட்டு இவர் அதனுடைய தொடர்பே இன்றிதான் உள்ளார். அடுத்தபடியாக எட்டாம் இடம் ஆயுள் பார்த்து ஏற்கனவே பார்த்தோம். குரு பார்வையில் உள்ளதால் லக்கணத்துக்கு எட்டாம் இடம் குரு பார்வையில் உள்ளதால் அந்த ஸ்தானம் சிறப்பு பெற்று நீண்ட ஆயுளை பெற்றுள்ளார். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த லக்னாதிபதி விரையாதிபதியாக இருந்தாலும் அந்த பாக்கியஸ்தானத்தில் சனி கேதுவுடன் இணைந்து அந்த சனி அல்லது அந்த சுக்கிரனுடைய வீட்டில் துலாமில் இருந்தாலும் கேதுவே அந்த அனைத்து பலன்களை வழங்கினாலும் இந்த சனியும் அந்த இடத்தில் உச்சம் பெற்றதால், லக்னாதிபதியே உச்சம் பெற்றதால் சனி மற்றும் கேது அந்த சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்றுள்ளதால் இவருக்கு சிறப்பான பலன்கள் பாக்கியம் ஸ்தானத்தினுடைய பலன்கள் உண்டு உண்டு என்பதை கூற கடமைப்பட்டுள்ளேன். எனவே அடுத்தபடியாக இவருக்கு குரு நீச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நன்மையே. பன்னெண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. ஏனால் அந்த இரண்டாம் இடமான குரு வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் உச்சம் பெற்றுள்ளார். எனவே சுக்கிரனுடைய கொடுக்கக்கூடிய நற்பலன்களும் சந்திரன் கொடுக்க வேண்டிய தீய பலன்களை தவிர்த்து குரு நீச்சம், அதாவது வலுவிழந்து நீச்சம் பெற்று அந்த மகர ராசியில் இருப்பது ஒரு நன்மையே என எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே முன்னேற்றத்திற்கு அவருடைய முன்னேற்றத்திற்கு அவருடைய பெற்ற தாயே காரணமாக இருந்து அவர் அடுத்த இடத்தில் வளர்ந்து கொண்டுள்ளார். இளமையில் வறுமை, தந்தைக்கு யோகம் இருந்தாலும் அவர் வளர்ப்பு தந்தைக்கா அல்லது பெற்ற தந்தைக்கா என்பது ஒரு கேள்விக்குறி. அதை அவரும் ஒப்புக்கொள்கிறார். சுபர் சுக்கிரன் கேந்திராதிபத்திய தோஷம் ஆனாலும் குரு மீனத்தில் உச்சம் பெற்றுள்ளது. அந்த கேந்திராதிபத்திய தோஷமும் கோணாதிபதி தோஷமும், அதாவது பத்தாம் இடம் ஒன்பதுக்கும் ஒன்பதுக்கும் நாலுக்கும் கேந்திரம் மற்றும் திருகோணத்துக்கு தோஷம். எனவே உச்சம் பெற்றதால் அந்த தோஷங்களும் அவரை எதுவும் செய்யவில்லை என்பதையும் அவர் கண்கூடாக நாம் கூறியதை ஒப்புக்கொள்கிறார். கேது ஒன்பதில் தந்தைக்கு பாதிப்பு வந்து தீரும், அதாவது வளர்ப்பு தந்தைக்கு பலன்கள் அளிக்கின்றன என்பதை அவரும் ஒப்புக்கொள்கிறார். முன்ன முன் யோசனை குறைவாக இருக்கும், கோபம் அதிகமாக வருகிறது, டாம்பிகமாக செலவுகள் மற்றும் டாம்பிகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். வாக்கு நல்ல விதமாக உள்ளது. வாக்குஸ்தானத்திலேயே சுக்கிரனும் சந்திரனும் இருந்தாலும் சனி கேதுவுடன் இணைந்து பாகிஸ்தானத்தில் உள்ளதால் பாகிஸ்தான பாகிஸ்தானம் மூலம் மூலமாகவும் மீன ராசியாக இருப்பதாலும் இவருக்கு வாக்கு சாதுரியம், உறவினர்கள் அனைவரும் பகையே இருந்தாலும் இவர் கொடுக்கக்கூடிய பணம் இவருக்கு உடைய நஷ்டங்களை ஏற்படுத்து என்பது ஒத்துக்கொள்கிறார். இவர் தொழிலுக்காகத்தான் எம்மை அணுகினார். இருந்தாலும் தொழில் என எடுத்துக்கொண்டால் பத்தாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் அது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் சுப ஆக சுக்கிரனுடைய வீட் வீட்டில் சூரியனுடன் இணைந்து உள்ளதால் இவர் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக வழங்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஏனென்றால் தொழில் பொறுத்தவரை உடைய அந்த நாலாம் இடத்தை மட்டும் வைத்தோ சூரியன் செவ்வாயை வைத்தோ முடிவு செய்தாமல் பத்தாம் இடமான செவ்வாயை வைத்தும் முடிவு செய்யாமல் இந்த சனியையும் வைத்து தொழில் கார் காரகன் என்று சொல்லும்போது செவ்வாய் மட்டும் இல்லாமல் சனியை வைத்தும் பலன்கள் கூறலாம். நாம் சனி ஆனவர் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் உச்சம் பெற்றுள்ளது ஒரு சிறப்பு என கொண்டு இந்த பத்தாம் இடத்தை விட ஒன்பதாம் இடத்தின் சிறப்பு செவ்வாய் ஐம்பது சதவீத உடைய நன்மைகள் வழங்கினாலும் இவர் வியாபாரத்தில் உத்தியோகம் இவருக்கு வாய்ப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் வியா வியாபாரத்தில் சிறந்து விளங்குவார். எனவே இவருக்கு வியாபாரம் மிகவும் நன்மையை அளித்து அதிகமான தனவானாகவும் உடைய திடீர் தனவரவு இவருடைய சேமிப்புகள் சிறந்து விளங்கும் எனவும் இருந்தாலும் இந்த ஒரு ஜாதகத்திற்கு ஸ்தான பலன், நட்சத்திர பலன், லக்கண பலன் இவ்வளவும் பார்த்துவிட்டு தச திசை பலன்களையும் நல்ல திசை நடைபெறுகிறதா என்ற ஒரு சிறந்த ஜோதிடர் சீர்தூக்கி பார்ப்பது இல்லாமல் கோச்சார பலன்களையும் ஒத்து வருகிறதா அல்லது கோச்சாரம் இவருக்கு இவருடைய உறுதுணையாக இல்லதா இருப்பதா என்பதையும் பார்க்க வேண்டியது கடமையாகும். இருந்தாலும் இவர் லக்கணத்திற்கு ராசிக்கு மட்டும் இல்லாமல் லக்கணத்திற்கும் ராசிக்கும் இந்த சனியானவர் இவர் லக்கணாதிபதியாக சனியே உள்ளதால் இவருக்கு இந்த ஏழரை சனி அல்லது லக்கணத்தில் இருந்தாலும் அல்லது இரண்டாம் இடமான மீனத்திற்கு உடைய ஏழரை சனி என கூறக்கூடாது. ஏனால் லக்னாதிபதியே சனி, இவர் உயிர் கொடுத்தவன் உயிரை வாங்க மாட்டான் என ஒரு விதிகள் உள்ளதால் அந்த லக்னாதிபதியே சனி என்பதால் சனியையும் சிறப்பு பெற்றுள்ளதால் இவருக்கு இந்த ஏழரை சனி என்பது சிறு சிறு துன்பங்களை வழங்கினாலும் தலைக்கு வந்தது தலப்பாயாவுடன் சென்றது என்று அவருடைய காரகத்தங்கள் சில காண்பிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அவருடைய மிக ஆபத்தான எந்த ஒரு தீமைகளையும் அளிக்க மாட்டார் என்பது எனது அபிப்பிராயமாகும். ஏனால் மேலோட்டமாக ஏழரை நடைபெறுகிறது என கூற முடியாது. ஏனால் சனியே லக்னாதிபதியாகும். அடுத்தபடியாக அந்த சுக்கிரன் அந்த இடத்தில் உச்சம் பெற்றுள்ளார். அவரை மீறி எந்த ஒரு தீய பலன்களும் நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனால் இப்பொழுது தற்கால நடப்பு திசையே ஒரு சுக்கிர திசை, இருபது ஆண்டுகள் நீண்ட திசையை நடத்துகிறார். எனவே நாற்பத்தஞ்சு வயது வரை என்பது இருபத்தஞ்சு வயதில் ஆரம்பித்து பாதி வயது முப்பத்தஞ்சு வயது வரை முடியும். முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு பத்து ஆண்டுகள் நல்ல பலன்களை காரி வழங்குவார் என்பது எனது அபிப்பிராயமாகும். முதல் பத்து ஆண்டுகளில் இவருக்கு இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு வழங்காவிட்டாலும் முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக யோகமான பலன்களை வழங்குவார். அனைத்து என்னுடைய பாக்கியங்களையும் அருள்வார் என பாக்கியாதிபதி என்னுடைய வீடு அந்த வீடு. எனவே இவருக்கு எப்பொழுது நாற்பது வயது நாற்பத்தி ஒரு வயது வரை சனி புத்தியும், அடுத்து நாற்பத்தி மூணு வயது வரை புதன் புத்தியும், அடுத்து நாற்பத்தஞ்சு வயது கேது புத்தியும் நடைபெறுவது உடைய நன்மையான பலன்களை வாரி வழங்கும் என கூறி, மற்றபடி இந்த பதினொன்றாம் இடம் இவரே ஸ்தல வழிபாடு மற்றும் பிரயாணங்களை இவரே விரும்பி ஏற்று செய்வார். குரு பன்னெண்டில் இருப்பது தீய பலன்கள் என கூற முடியாது. செலவு, விருந்து, உபச்சாரங்கள், தெய்வீக சடங்குகள், எனவே இவருடைய அதிகமான ஒரு டாம்பிகமான செலவு, அதன் மூலமாக விரயங்கள் ஏற்பட்டு அது ஈடு செய்யப்பட்டு விடும். என்றாலும் இவருடைய திருமணத்தில் சடங்குகள் விட்டு போகும். ஏனால் பன்னெண்டாவது இடத்தில் கேது மட்டும் இருப்பினும் குரு இருந்தாலும் இவருக்கு ஒரு மோட்சஸ்தானம், கடைசி பிறவி என மூல நூல்கள் கூறுகின்றன. பெரிய பெரிய க ஜோதிடத்தில் புலமை பெற்றவர்கள் இதனை விரிவாக விளக்குகிறார்கள். எனவே மேலோட்டமாக என்னுடைய கேது இருந்தால்தான் கடைசி பிறவி மோட்சம் என கூற முடியாது. குரு இருந்தாலும் கடைசி பிறவி தான் மோட்ச. குரு பன்னெண்டில் இருப்பதும் அதுவும் பன்னெண்டில் நீச்சம் பெற்று இருப்பது மிக மிக சிறப்பு என்பது எனது அபிப்பிராயமாகும். எனவே குரு மகரத்தில் நீச்சம் பெற்றுள்ளது, அதுவும் சனியினுடைய லக்னாதிபதி வீட்டிலேயே நீச்சம் பெற்றுள்ளது, அதைவிட சிறப்பு என எடுத்துக்கொள்ளலாம். விரயஸ்தானத்தினுடைய பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது நாலு ஆறு எட்டில் உடைய குரு பார்வையில் அதிகமான நன்மைகளையே இவருக்கு அளித்தது என்பது அவரும் ஏற்றுக்கொள்கிறார். இருந்தபோதிலும் இந்த ஏழரை கா காலம் சிற்சின்ன உடல் உபாதைகள் வழங்கினாலும் அவர் பெரித்த பெரித்த ஒரு சிரமங்களான பலன்களை அளிக்காது. இருந்தாலும் தொழில் பொறுத்தவரை இவருடைய இந்த புதையல் யோகம் என்று சொல்ல நிச்சயபேத யோகம் என சொல்லக்கூடிய சிற்சில திடீர் பண வரவுகள் அவரை அறியாமல் வந்து கொண்டு உள்ளது என்பதையும் அவரும் ஒப்புக்கொள்கிறார். எனவே இதை விட விரிவாக இந்த ஜாதகத்தை விரிவுபடுத்தி பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. என்றால் சிறப்பான ஒரு பார்வை மற்றும் அந்தந்த கிரகம் இருக்கும் இடம், இரண்டு கிரகங்களுடைய உச்சம், அது இல்லாமல் அந்த உடைய லக்னாதிபதி அந்த வியாழன் குருவினுடைய உடைய பார்வைகள் இவையெல்லாம் சிறப்பாக அமை அமைந்து உள்ளன என்பதையும் உடைய கூட்டி கழித்து பார்த்தால் அனைத்தும் சரியாக வருகிறது. இதைவிட தெளிவாக, இதைவிட விவரமாக ஒரு பலன்களை எடுத்து கூற முடியாது என்பது எனது அபிப்பிராயமாகும். எனவே இந்த ஜாதகர் சுபமான பலன்களையே இவருக்கு அளிக்கும். லக்னாதிபதியாக இருந்தாலும், ராசி அதிபதியான குருவாக இருந்தாலும், ராசியில் உச்சம் பெற்ற சுக்கிரனாக இருந்தாலும் நல்ல கிரகங்கள் வலிமையாக உள்ளது என தான் கூற வேண்டும். அடுத்தது லக்னாதிபதியே வலுவாக உச்சம் பெற்றுள்ளது, அதைவிட சிறப்பு என தான் கூற வேண்டும். எந்த ஒரு கிரகத்தையும் தீய கிரகம் என அதாவது தீமையான கிரகம் என எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது எனது அபிப்பிராயமாகும். எனவே இந்த ஜோதிட பலன்களில் இருக்கக்கூடிய உடைய பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நான் அறியேன். ஐம்பது ஆண்டுகள் என்னுடைய தேடுதல்களில் எம் நாம் பெற்ற அனுபவங்களை இந்த ஒரு சில பகுதிகள் மூலமாக உங்களுக்கு வழங்கி உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் என்ற ஒரு நல்ல வழிகாட்டலுக்காகவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உதாரண ஜாதகங்கள் மூலமாக எனக்கு புத்தியில் பட்ட எனக்கு கடவுள் அல்லது எனக்கு மேற்பட்ட நவகிரகங்கள் வழங்கக்கூடிய சூட்சமங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு அவ்வப்பொழுது கிடைக்கக்கூடிய நற்ப என்னுடைய விஷயங்களை உங்களில் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் யூடியூப் நேயர்களுக்கும் மனதார நெஞ்சார நன்றியை தெரியப்படுத்திக் கொள்வதுடன் எனது தொடர்பு உடைய விரும்பப்படும் நபர்களுக்கு யார் ஒருவருக்கும் அனைவரையும் சந்திக்க முடியாது. நான் அவ்வளவு அநேக பிரபல்யமான நபர்களை சந்தித்து உள்ளேன். என்னுடைய சந்திப்பு என்பது என்னுடைய இறைவன் அருள் அல்லது நமக்கு மேற்பட்ட சக்தியினுடைய என்னுடைய அருள் இருந்தால்தான் கிட்டும் என்பதை கூறி யாராருக்கெல்லாம் என்னுடைய என்னுடைய பலன்களோ அல்லது என்னுடைய வாக்குகளோ யாராருக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே கொடுக்கும் என்பதை கூறி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை தீர ஆய்வு செய்ததிலும் தேடல்களின் மூலமாக விரிவான ஜோதிட பலன்களை இரண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தினுடைய உச்சம் பெற்ற தனம் மற்றும் பாக்கியம் உடைய உடைய சிறந்து விளங்குவதை பற்றி இந்த விரிவாக இந்த பதிவில் நாம் கண்டோம். எனவே உங்களுடைய உடைய கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துவீர்கள் என ஆவலுடன் எதிர்பார்த்து உங்களுடைய விருப்பங்களை எமது கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தினால் அதன் மூலமாக உங்களுடைய உடைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் கண்டிப்பாக உங்களை வந்தடையும் என்ற உறுதி கூறி இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி வாழ்க வளமுடன், சுபம் சுபமங்கலம் என விடைபெறுகிறேன். என்னுடைய கடந்த கால பதிவுகளை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்றாம் தேதியிலிருந்து உதாரண ஜாதகங்களுடன் விளக்கமான ப பதிவுகளுடன் அளித்து கொண்டுள்ளேன். அனைத்தையும் பாருங்கள்.
எனவே என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் அல்லது உங்களுடைய மேலான கருத்துக்களை வரவேற்கிறேன், எதிர்பார்க்கிறேன் என கூறி இந்த நாள் இனிய நாளாக உங்கள் அனைவருக்கும் அமையும் என வாழ்த்தி விடைபெறுகின்றேன். இந்த பதிவு விட இதை விட சிறப்பான பதிவாக வழங்க முடியுமா என்பது எமக்கு சந்தேகமே. இதுபோன்று பல பதிவுகளை நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம் என கூறி விடை பெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட நெஞ்சங்களுக்கும் உலகார்ந்த யூடியூப் நேயர்களுக்கும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனதார நெஞ்சார உடைய வாழ்த்துக்களை கூற கடமைப்பட்டவன் ஆகும். எனவே வாழ்க வளமுடன் என கூறி மீண்டும் மீண்டும் உங்களை வாழ்த்தி நான் பல பெரியவருடைய அருள் வாக்கினாலும் உடைய அவருடைய ஆசையினாலும் நான் சிறப்பாக ஐம்பது ஆண்டுகளை இந்த ஜோதிட உலகில் கடந்து வருகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.